வணக்கம், நான் சோலை ஆறுமுகம், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு என்னுடைய ஒரு கேள்வி. சார், உங்களுக்கு கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்கலாம், தவெக வந்து பெரிய கட்சியாக கூட இருக்கலாம், வர எலெக்ஷனில் அவங்க வந்து நிறைய ஓட்டு வாங்கலாம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நீங்கள் கரூருக்கு பரப்புரைக்காக போனீங்க, அந்த கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க. அவ்வளோ பெரிய துயர சம்பவத்துக்கு முதல் காரணம் நீங்கள் தான். இரண்டாவது காரணம், மூன்றாவது காரணம் அது நிறைய இருக்குது, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். முதல் காரணம் நீங்கள் தான். நீங்கள் அங்கே போனீங்க, அதனால் உங்களை பார்க்கணுன்றதுக்காக வந்தாங்க, கூட்ட நெரிசலில் இறந்தாங்க. இதுதான் உண்மை. அவங்களுக்கு வந்து நீங்கள் உதவி செய்யணும் அல்லது ஆறுதல் சொல்லணும் அப்படின்னா, துக்கம் நடந்த அந்த வீட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற அந்த குடும்பத்தாரை சந்தித்து வருத்தமோ ஆறுதலோ உதவிகளை செய்கிறது மட்டும்தான் சரி. அதை விட்டுட்டு கரூரில் இருக்கிற அவங்கள வந்து பஸ்ஸை பிடிச்சி ஆள் வச்சு பஸ்ஸில் ஏற்றி சென்னைக்கு கொண்டு வந்து உங்களுடைய அலுவலகத்துக்கு வர வச்சு அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறது, உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறது, அவங்க மனசை தேத்துற மாதிரி பேசுகிறது எல்லாமே ரொம்ப தப்பாக நான் நினைக்கிறேன். அது கொஞ்சம் கூட சரியில்லை. நீங்கள் என்ன காரணம் சொன்னாலும் கூட ஏற்றுக்கவே முடியாது. ஒரு வீட்டில் துக்க சம்பவம் நடந்துச்சுன்னா அந்த வீடு தேடி போய் நாம் தான் ஆறுதல் சொல்லணுமே தவிர, அந்த வீட்டுக்காரங்க எல்லாத்தையும் நாம் இருக்கிற இடத்துக்கு வர சொல்லி துக்கம் விசாரிக்கக்கூடாது. அது வந்து உண்மையான ஒரு மனிதம் இல்லை அப்படிங்கிறத நான் ரொம்ப உறுதியாக சொல்கிறேன். நீங்கள் செஞ்சிருக்கிற அரசியல் பிழைகளில் இது ரொம்ப முக்கியமான பிழை. நீங்கள் கோடி கோடியாக இறந்தவங்க வீட்டுக்கு கொடுத்தாலும் கூட அது வந்து சரியாகாது. ஒரு உயிர் போயிடுச்சுன்னா அதுக்கு ஈடு எதுவுமே உலகத்தில் இல்லை. அதனால் நீங்கள் வந்து அந்த குடும்பத்தார்களுக்கு வந்து மாதம் மாதம் சம்பளம் தரேன், அவங்களுக்கு வேலை தரேன், அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து கல்வியை தரேன், அவங்கள வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன், எல்லா செலவையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் ஏகப்பட்ட உறுதிகள் நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க, பேசியிருக்கீங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட உயிரை இழந்தவங்க இருக்கிற இடத்துக்கு சென்று அவங்களுக்கு அங்கே நின்று உங்களுடைய ஆறுதல், உங்களுடைய ஆலோசனை, உங்களுடைய உதவி, உங்களுடைய துக்க விசாரிப்புலாம் இருந்திருக்கணுமே தவிர, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு வர வச்சு அவங்களுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப அப்பட்டமான அரசியல். இது உங்களுடைய அரசியல் பயணத்திற்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு தான். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நன்றி.